ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நடக்க போகிற கவுன்சிலிங்க, நாளைக்கு General கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரவுண்டு 1க்கான கவுன்சிலிங் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுது, ஃபர்ஸ்ட் டேலேருந்து 13 நாள் வரைக்கும் என்ன நடக்க போகுது, 13 நாள் கவுன்சிலிங் எப்படி நடக்க போகுது, என்னெல்லாம் டேட்டுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரவுண்டு 1க்கு ரவுண்டு 1 யாரு, என்ன என்ன ரேங்க்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்க எல்லாமே ஒரு வாட்டி சொல்லிடுறேன், எல்லாம் பார்த்துக்கோங்க. அதை விட ரொம்ப முக்கியம் இந்த வீடியோல கம்யூனிட்டி வைஸ் போட்டி எப்படின்னு சொல்ல போறேன். உங்க கம்யூனிட்டியில எவ்வளவு பேர் போட்டி இருக்காங்கன்னு பார்க்கணும். அது ஏன் பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு வாட்டி நான் வீடியோல சொல்றேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரவுண்டு 1இன் முழு விவரங்கள் கண்டிப்பா இது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணாதவங்க, அண்ட் இந்த வீடியோ கீழே லைக் பட்டனை டச் பண்ணிடுங்க. ரைட், இங்க வந்து ரவுண்டு 1 ஸ்டார்ட் ஆகுது இல்லையா நாளைக்கு. ரவுண்டு 1 General கவுன்சிலிங், ஜென்ரல்ல வர்றவங்க கட் ஆஃப் 200ல இருந்து 179 வரைக்கும் கூப்பிட்டுறாங்க. சரிங்களா? General ரேங்க் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து 26,654 ரேங்க் வரைக்கும் கூப்பிடுறாங்க. சாய்ஸ் ஃபில்லிங் டேட் இவங்களுக்கு எப்பனா 29 தேதி 7/2024 10 AMக்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆயிடும். என்ன கேட்டீங்க, 10 மணிக்கு முன்னாடியே ஓப்பன் ஆயிடும். அண்ட் 31/7/2024 முடி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். 3 நாள் டைம், 29, 30, 31, 3 நாள் டைமு. இந்த 3 நாள்ல மூணாவது நாள் 5 மணிக்கு க்ளோஸ் ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆயிடும். இதுல ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேங்க. சாய்ஸை டக்கு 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 டக்குன்னு போட்டு, நான் நிறைய கட் ஆஃப் வச்சிருக்கேன், டக்குன்னு போட்டு லாக் பண்ணிடுவேன் அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா 3 நாளுமே தரவா செக் பண்ணிட்டு மூணாவது நாள் 3 மணிக்கு மேனுவலா க்ளோஸ் பண்ணுங்க. ஓடிபி வரும், க்ளோஸ் பண்ணும்போது ஓடிபி வரும், ஓடிபி 6 டிஜிட் நம்பரை அடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இல்ல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது க்ளோஸ் ஆயிடும். ஆனா விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக் என்ன கேட்டீங்கன்னா விட்டுருங்கன்னு தான் சொல்லுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆயிடும். சார் எங்க சாய்ஸ் ஃபில்லிங் ஏதோ மாறிடுமோ பயமா இருக்கு, யாரோ மாத்திடுவாங்களோன்னு பயமா இருக்கு, வீட்டுல எல்லாம் யாரோ யாரோ மாத்திடுவாங்களோன்னு பயமா இருக்கு, அப்படி இருந்தா வேணா லாக் பண்ணி வச்சுக்கோங்க. பட் எல்லாமே தேர்ட் டே பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டேல இருந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு ரெண்டாவது நாள்ல இருந்து மூணாவது நாள் வரைக்கும் செக்அப் தான், ஃபுல்லா செக் பண்ணி தரவா செக் பண்ணி, ஏன்னா லைஃபே சேஞ்ச் ஆயிரும் ஏதோ ஒண்ணு மிஸ் ஆனாலும். சரிங்களா? சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு கூப்பிடுங்க. சரிங்களா? மறந்துடாதீங்க என்ன. Okay right, okay. Choice filling date நம்ம சொல்லியாச்சு. சாய்ஸ் ஃபில்லிங் அன்னைக்கு தான் நீங்க பண்ணணும். 29ல இருந்து 31க்குள்ள நீங்க பண்ணி முடிச்சிடணும். ஆட்டோமேட்டிக்கா ஓடிபி வந்து க்ளோஸ் ஆயிரும், ஓடிபி போட்டு க்ளோஸ் ஆயிரும். சரிங்களா? இல்ல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது க்ளோஸ் ஆயிடும். சரி, ரவுண்டு 1ல 7.5 ரிசர்வேஷனுக்கு எப்ப சார் கவுன்சிலிங்? ரவுண்டு 1ல அவங்களுக்கும் அதே தான், 200ல இருந்து 179 முடி கூப்பிட்டுருக்காங்க. General ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது 7.5 ரிசர்வேஷன் ரேங்க் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து 1343வது ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. சாய்ஸ் ஃபில்லிங் டேட் அதே டேட்டு தான். ஏன் அதே டேட்னா ஜென்ரல்லையும் சரி 7.5 ரிசர்வேஷனையும் சரி ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும். யாருக்கு? 7.5ல கவர்மெண்ட் ஸ்கூல் வரவங்களுக்கு, 6 ஸ்டாண்டர்ட் டு 12 ஸ்டாண்டர்ட் படிச்ச கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும். ரெண்டு லிங்க்லையுமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம், இல்லை ஏதோ ஒண்ணுல பண்ணிக்கலாம். என்ன கேட்டீங்கன்னா ரெண்டுலையுமே பண்ணுங்க. 7.5லையும் பண்ணுங்க, ஜென்ரல்லையும் பண்ணுங்க. எதுல கிடைக்குதோ நல்லது கிடைக்க போயிருங்க. ஆனா 7.5ல நல்லா பண்ணுங்க, கனக்கச்சிதமா சாய்ஸ் ஃபில்லிங் கொடுங்க, நிறைய சாய்ஸஸ் கொடுங்க, நல்லா பண்ணுங்க. 7.5ல ஃப்ரீயா போய் படிங்க. ஓகேவா? 7.5க்கும் அன்னைக்கு ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும். என்ன ஏதுங்கிறது குழப்பமா இருந்தா அன்னைக்கும் வந்து வீடியோ போடுவோம், பயப்படாதீங்க. 10 மணிலேருந்து 5 மணிக்குள்ள 29ஆம் தேதி 10 மணிக்கு சாய்ஸ் ஃபில்லிங் லிங்க் ஓப்பன் ஆயிடும். 31ஆம் தேதி 5 மணிக்கு க்ளோஸ் ஆயிடும். அதுக்குள்ள பண்ணிடுங்க. சேம் ப்ரொசீஜர், சரிங்களா? ரெண்டுலையுமே பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஓகே ரைட், 7.5 ரிசர்வேஷன் பார்த்தாச்சு. போட்டிக்கு எவ்வளவு பேர் போடுறாங்கன்னு பார்த்தாச்சு. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் அடுத்த ஸ்டேஜ் ரவுண்ட் 1க்கு. ஏன்னா டேட்டு 1/8/2024ல இருந்து 2/8/2024, 2 நாள் டைம். அதாவது 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது, 10 மணிக்கு முன்னாடியே ஓப்பன் ஆயிடும். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன், அதாவது சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சு அடுத்த நாள் உங்களுக்கு எந்த காலேஜ்னு தெரிஞ்சிடும். சார் 10 காலேஜ் கிடைக்குமா, 4 காலேஜ் கிடைக்குமா எனக்கு? அப்படிலாம் கிடையாது. நீங்க 100, 500, 1000 சாய்ஸ் கொடுத்தாலும் கம்ப்யூட்டரு உங்க ரேங்க்குக்கு, உங்க கம்யூனிட்டி அடிப்படையிலையோ இல்லை ஓசி ஜென்ரல் அடிப்படையிலையோ உங்களுக்கு ஒரு சீட்டு தான் அலோகேட் பண்ணும். அந்த ஒரு சீட்டு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன், சரிங்களா? அதுதான் அதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லுது. அந்த காலேஜ் வேணுமா வேண்டாமா, இல்ல நான் வேணும் நான் அப்வேர்டு பார்த்துக்கிறேன், இல்ல வேண்டாம் நான் அடுத்த ரவுண்டு போறேன், இந்த மாதிரி பல ஆப்ஷன்கள் கிளிக் ஆகிறது தான் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன். கன்ஃபார்ம் பண்றதுக்கு 2 நாள் தான் டைம். 2ஆம் தேதி 5 மணிக்குள்ள க்ளோஸ் ஆயிடும். இது ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆகுது. நீங்க தான் மேனுவலா கன்ஃபார்ம் கொடுக்கணும். இதுக்கு ஓடிபி வருமாங்க சார்? கன்ஃபார்ம் கொடுத்தாலே வெள்ளை கலர்ல மாறிடும், அவ்வளவுதான், முடிஞ்சு. நீங்க ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் க்ளோஸ் ஆகாது. சாய்ஸ் ஃபில்லிங் வேணா ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆகும், இது ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆகாது. ஜென்ரலுக்கும் சரி 7.5 ரிசர்வேஷன் ரெண்டு லிங்க் வரணும், ரெண்டு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும். அப்ப என்ன சார் பண்றது அப்படின்னா ரெண்டுலையுமே கொடுங்க. இல்ல எனக்கு ஒண்ணு விருப்பம் இல்லை அப்படின்னா 7.5 மட்டும் கொடுங்க. சார் ரெண்டுமே கொடுத்தா ரெண்டு சீட் எனக்கு கிடைக்குமா? அப்படி கிடையாது. ரெண்டுலையுமே கொடுத்தீங்கன்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுக்குறீங்க அப்படின்னா 7.5ல ஒரு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும், ஜென்ரல்லி ஒன்று வரும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் எது கொடுக்கணுமோ அதை கொடுங்க. நீங்க ரெண்டுலையுமே டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் பண்ணலாம். ஆனா என்ன கேட்டீங்கன்னா 7.5ல நீங்க டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அக்செப்ட் அண்ட் ஜாயினா அக்செப்ட் அண்ட் அப்வோர்டா 7.5ல பண்ணி வச்சுக்கோங்க, பாத்துக்கோங்க. ஏன்னா 7.5ல 7.5 தான் முக்கியம்னு நினைப்பாங்க. ஓகே, 1லேருந்து 2ஆம் தேதி முடி டைம் 5 மணிக்கு க்ளோஸ் ஆகுது 2ஆம் தேதி. அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து பண்ணிடுங்க. இது ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆகாது. கன்ஃபார்ம் ஆகி நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணி நீங்க தான் இது பண்ணணும், லாக் பண்ணிக்கணும். Okay right, tentative allotment confirmation என்ன காலேஜ்னு தெரிஞ்சிருச்சு, அது நம்ம பண்ணியாச்சு. சரி, release of provisional allotment for accept and join. அதாவது யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயினுங்கிற accept I will confirm this confirmation, அதாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு என்னன்னா ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும் காலேஜில் சேர சொல்லி. அது வந்து 3/8/2024 அன்னைக்கு காலையில 10 மணிக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆயிரும். சரிங்களா? அதாவது அந்த காலேஜுக்கு போய் சேர வேண்டிய ஆர்டர். Okay right. அடுத்தது Release of tentative allotment for accept and upward. யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு 3/8/2024 முன்ன 10 மணிக்கு முன்னாடியே அவங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் கையில கிடைச்சும். அவங்க எங்க போகணும்? டிஎஃப்சிக்கு போகணும். சரிங்களா? இவங்க காலேஜ் போகணும், இவங்க டிஎஃப்சிக்கு போகணும். சரிங்களா? சரி, அவங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஏன் காலேஜ் போகணும், ஏன் டிஎஃப்சி போகணும் எல்லாமே பார்க்கலாம். Reporting to TFC or college. யாரு டிஎஃப்சி போகணும்? அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்தவங்க. இந்த டிக்ளைன் கொடுத்தவங்களாம் எங்கேயுமே போக வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சிக்கு போகணும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜுக்கு போகணும். அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சிக்கு போகணும், ரிப்போர்ட் பண்ணணும், ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு போகணும். டிஎஃப்சிக்கு போக வேண்டிய டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் இருக்கும். அந்த ஆர்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் என்னெல்லாம் கொண்டு போகணும்னு அதிலே போட்டிருப்பான், எவ்வளோ ஃபீஸ்ன்னு அதிலே போட்டிருப்பான். 7.5 ரிசர்வேஷனுக்கு போஸ்ட் மெட்ரிக்கும் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனுக்கு ஃபீஸ் கட்ட தேவையில்லை. மீதி எல்லாத்துக்குமே டிஎஃப்சியில் போகிறவங்க ஃபீஸ் கட்டணும், எவ்வளோ ஃபீஸ்ன்னு அதிலே போட்டிருப்பான். ஸோ ஒரிஜினல்ஸ் எல்லாமே கொண்டு போயிருங்க, என்னெல்லாம் ஒரிஜினல்ஸ்னு அதிலே போட்டிருப்பான். அன்னைக்கு வந்து நம்ம பேசுவோம். அப்போ 3/8/2024லேருந்து 7/8/2024 இந்த 5 நாளுக்குள்ள போய் நீங்க ரிப்போர்ட் பண்ணா விட்டால் இந்த சீட்டு கையை விட்டு போயிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக போயிடும். அதே மாதிரி இங்க ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் நாங்கள் பண்ணாம போயிட்டோம்னா என்ன சார் ஆகும்னா சீட்டு ரத்தாகி விடும். நீங்க அடுத்த ரவுண்ட் ஆட்டோமேட்டிக்கா உங்களை கொண்டு போயிடும், அடுத்த ரவுண்டு போயிருவீங்க. நல்லா கேட்டுக்கோ, அடுத்த ரவுண்டு போயிருவீங்க. ஆனா இந்த இடத்துல டிஎஃப்சிக்கு நீங்க போய் டிஎஃப்சியோ இல்லை காலேஜுக்கோ போய் ரிப்போர்ட் பண்ணலைன்னா இந்த 5 நாளுக்குள்ள சீட்டு ரத்தாகிவிடும். கவுன்சிலிங்லேருந்தே வெளியே போயிருவீங்க. அடுத்த ரவுண்டெல்லாம் போக மாட்டீங்க, கவுன்சிலிங்லேருந்தே வெளியே போயிருவீங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேவா? 5 நாளுக்குள்ள பணத்தை ரெடியாக வைங்க, ஓகேவா? போய் பணத்தை கட்டி டிஎஃப்சியில் புக் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து அப்வோர்டில் கிடைக்கிற ரிசல்ட், அப்வோர்டில் என்ன கிடைக்குமோ இல்லை அதே காலேஜே கிடைக்குதா இல்லை அப்வோர்டில் எதாவது கிடைச்சிருக்கான்ட்டு ஒரு ரிப்போர்ட் வரும். அந்த காலேஜில் போய் நம்ம அதாவது டிஎஃப்சியில் கட்டின பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. சரிங்களா? அப்புறம் அது பார்த்துக்கலாம். அடுத்தது provisional allotment for accept and join. ஓகேவா? அவங்க வந்து காலேஜுக்கு போகணும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தோம், காலேஜுக்கு போகணும். 5 நாளுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ணணும். அந்த அலாட்மெண்ட் ஆர்டர்ல என்ன போட்டிருப்பாங்கன்னா என்னெல்லாம் கொண்டு போகணும்னு போட்டிருப்பாங்க, எவ்வளோ ஃபீஸ்ன்னு அதில் போட்டிருப்பாங்க. பட் அந்த ஃபீஸு கிடையாது. பிரைவேட் கல்லூரினா கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி தான் கேட்கணும் எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு. அந்த ஃபீஸை நீங்கள் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க தயவு செய்து 5 நாளில். ஓகேவா? மினிமம் ஒரு 1.5 லட்சம் ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா பிரைவேட் கல்லூரியில் அவ்வளோ ஃபீஸ் வரும். சரிங்களா? இந்த அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்வர்ட் ரிசல்ட் எப்போ வரும்? யாரெல்லாம் அப்வர்டு கொடுத்து டிக்ளைன் அப்வர்ட், அக்செப்டன் அப்வர்டு, இந்த அப்வர்டு கொடுத்தவங்க எல்லாருமே not letter வந்தவங்க கூட அப்வர்டு ஆப்ஷன் வரும். இந்த அப்வர்டு கொடுத்தவங்களுக்கு எல்லாமே ரிசல்ட் எப்போ வரும்னா 10/8/2024. 10/8/2024 அப்வர்டு கொடுத்து ரிசல்ட் வரும். ஏன் அவ்வளோ நாள்னா 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 10/8/2024 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அப்வர்டு ரிசல்ட் வரும். நீங்க வந்து சாய்ஸ் ஃபில்லிங் எப்போ பண்ணியிருக்கீங்க? அதாவது சாய்ஸ் ஃபில்லிங் பாருங்க, சாய்ஸ் ஃபில்லிங் வந்து 31ஆம் தேதி முடிஞ்சிடும். டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் எப்போ பண்ணியிருக்கீங்க? 2ஆம் தேதிக்குள்ள முடிஞ்சிருக்குது. 2ஆம் தேதியிலேருந்து எதுக்கு சார் இவ்வளோ நாள் டைம்னா நல்லா கேட்டுக்கோங்க.
இங்க அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தோம், காலேஜ் போய் சேருவோம். இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருக்கான் பாருங்க, 3/8/2024. அதாவது இந்த 5 நாள் கூட போய் டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ண வேண்டியவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். என்னன்னா சில பேர் அந்த 5 நாளுக்குள்ள என்ன ஆகும்னா காலேஜுக்கு போக மாட்டாங்க, சில பேர் ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த சீட்டு வேக்கண்ட் ஆகும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா அதான் ரிப்போர்ட் பண்ண மாட்டான், எவனாவது விட்டுட்டு போயிடுவான். அதை வந்து அந்த சீட்டு அப்வோர்டு வந்து ஏதாவது வேக்கண்ட் ஆச்சுன்னா அப்வோர்டில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதான் இல்லைன்னா அப்வோர்டு எல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, நிறைய பேர் அப்வோர்டு கொடுப்பாங்க இல்லையா, எல்லாம் கலந்துரும். அப்போ ஒரு தடவை திரும்ப கவுன்சிலிங் நடக்கும், உள்ளார கம்ப்யூட்டர் பண்ணும். அப்போ வந்து நமக்கு வந்து என்ன சீட்டு வேணாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்வோர்டில். இல்லைன்னா அக்செப்ட் பண்ணதே கிடைக்கும். அதனால தான் 10/8/2024 அன்னைக்கு அப்வோர்டு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட் கிடைக்கும். ஒன்று அதே காலேஜாக இருக்கும், இல்லைன்னா காலேஜ் மேலே காலேஜாக இருக்கும். டிக்ளைன் கொடுத்தவங்களுக்கு காலேஜே இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா அப்வோர்டில் லக் இருந்தால் கிடைக்கலாம். இதுதான். Okay right. அடுத்தது போட்டி, கம்யூனிட்டி வைஸ் போட்டி. கம்யூனிட்டி வைஸ் போட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி அப்படின்னா 1863 பேர் ஓசியில போட்டி போடுறாங்க. அப்போ ஓசியில காம்படிஷன் இருக்கு, ஏன்னா எல்லாருமே ஓசியில போட்டி போடுவாங்க, அப்படிதானே. பிசியில 14,916 பேர் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல, கொஞ்சம் அதிகம் தான் போட்டி, அங்க அதிகம் தான். ஓகேவா. பிசிஎம்ல 1225 பேர், இது ஜென்ரல்ல சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது எம்பிசியில 6863 பேர், அதிகம் தான். எஸ்சியில 1575 பேர், ஓகே ரைட். எஸ்சியில 171 பேர் தான், எஸ்டியில 41 பேர். டோட்டலா 26,654 பேர் போட்டி போடுறாங்க. இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்க கம்யூனிட்டியில எவ்வளவு பேர் போட்டி போடுறாங்க தெரிஞ்சாதான் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்கு யூஸா இருக்கும். ஏன்னா உங்களுக்கே நான் சொல்லியிருக்கேன், ஓசியில சீட்டு முடிஞ்சா உங்க கம்யூனிட்டியில சீட்டு பார்க்கும். அப்போ உங்க கம்யூனிட்டியில ரேங்க் பார்க்கும். அந்த உங்க கம்யூனிட்டியில எந்த ரேங்க்னு பாருங்க, இந்த ரேங்க் பாருங்க, 14,000 ரேங்க்குள்ள நீங்க இருப்பீங்க, பாருங்க எந்த இடத்துல இருக்கீங்க பாருங்க, அது ரொம்ப முக்கியம். கம்யூனிட்டி ரேங்க் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து community rank major role play பண்ணும் அலாட்மெண்ட்டுக்கு. ஓகேவா. அதனால உங்க கூட எவ்வளவு பேர் போட்டி போடுறாங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால இதை சொல்லிட்டேன். அடுத்த 7.5 ரிசர்வேஷன்ல கம்யூனிட்டி வைஸ் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா ஓசியில 17 பேர், பிசியில 601 பேர், பிசிஎம்ல 43 பேர், எம்பிசியில 560 பேர், எஸ்சியில 97 பேர், எஸ்சியில 21 பேர், எஸ்டியில 4 பேர். இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. போட்டி பிசிக்கு எம்பிசிக்கு எப்பவுமே அதிகமா இருக்கும். டோட்டலா 1343 பேர். 7.5 ரிசர்வேஷன்ல நல்ல சீட்டே கிடைக்கும், பயப்படவே பயப்படாதீங்க, ஃப்ரீ சீட்டே கிடைக்கும். 1343 பேரும் நல்லபடியா பண்ணுங்க. இதுல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டு கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, இதுல ஆப்சன்டீஸ் அதிகமா இருப்பான். 26,654 பேர் கவுன்சிலிங் அட்டன் பண்ண போறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. 4000 பேர் ஆப்சென்ட் ஆவான், அடிச்சு சொல்றேன், ஆப்சென்ட் ஆவான். 2000 பேர் 3000 பேர் சாய்ஸ் ஃபில்லிங் தப்பா கொடுத்து நாட் வந்து அடுத்த ரவுண்டு வருவான். வேணா பாருங்க, இந்த பிரச்சனை நடக்கும். அதனால செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட் வேடிக்கை மட்டும் பாருங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பண்றது அதுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நான் தப்பு சொல்லல, ஃபர்ஸ்ட் ரவுண்டு நல்லபடியா பண்ணுங்க. செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டு நின்று அவங்க என்ன பண்றாங்கன்னு வேடிக்கை பாருங்க, ரொம்ப முக்கியம். வீடியோஸ் எல்லாம் பாருங்க செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட், அப்பதான் நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். ஸோ தயவு செய்து இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். கம்யூனிட்டி வைஸ் போட்டிகள் அண்ட் ஆல்சோ 7.5 ரிசர்வேஷனும் ஒரு போட்டி போட்டிகள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. So anyway, this is the first round முழு விவரங்கள். இவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க. கண்டிப்பாக ஒரு ஹெவியான போட்டி இருக்கு. So seat choice filling BC community, MBC community கொஞ்சம் நிறைய வைங்க, சரிங்களா? நிறையானா எவ்வளோ சார் அப்படின்னு கேட்டால் ஒரு 50 சாய்ஸ் மேலே 60 70 வச்சாலும் சந்தோஷம். எஸ்சி எஸ்சி எஸ்டினா அட்லீஸ்ட் ஒரு 50. அடுத்தது ஓசியா இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு 75க்கு மேலே வைங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. ஸோ சாய்ஸஸ் எண்ணற்ற சாய்ஸுகள் எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். எவ்வளோ பிரான்ச் வேணாலும் வைக்கலாம் ஒரே கல்லூரியில். பார்த்து நிதானமாக பண்ணுங்க. All the best. நல்ல சீட்டே உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. All the best.